திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் விளை நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்து நெற்பயிர்கள் அழுகும் நிலை உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். நன்னிலம், குடவாசல், வலங்கைமான் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் குடல்வா குடவாசல் பகுதி சார்ந்த வெள்ளை அதம்பார், சரபோஜி ராஜபுரம், மருவத்தூர், ஆண்டாள்பள்ளி மற்றும் நன்னிலம் பகுதியைச் சேர்ந்த கோட்டூர், கோவில்பத்து உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளை நிலங்களில் மழை நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த பகுதிகளில் பாசன வாய்க்கால்கள், கிளை வாய்க்கால்கள், உள் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததனால் விளை நிலங்களுக்குள் புகுந்த மழை தொடர்ந்து அங்கேயே தேங்கி நிற்கும் அபாயம் உள்ளதால் நெற்பயிர்கள் அழுகும் நிலை உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
நீடாமங்கலம், மன்னார்குடி, குடவாசல், நன்னிலம், கொரடாச்சேரி பகுதியில் இரவு இரவும் பகலுமா மூன்று தினங்களாக மழை பெய்யுது. மழையில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பயிர், ஐம்பது நாள் பயிர் தப்பிச்சுக்கிட்டு, சின்ன பயிராக இருபது நாள் பதினஞ்சு நாள் பயிரெலாம் நீரில் சூழ்ந்துட்டு நீரில் சூழ்ந்து இதே நிலை இன்னும் மழை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதே நிலை நீர் ஏற்பட்டதுன்னா அந்த பயிர் அபாய நிலையில் அழுகும் என்பது தெரிவிச்சுக்கிறேன். அதனால வாய்க்கால் ஆறுகள் தூர்வாரப்படலை. இந்த ஆண்டை இருந்தாலும் இன்னமும் போய் தூர்வாடுறதுங்கிறது ஆகாது. அங்கங்கே அடப்புகளை எடுத்தால் போதும். வர்ற ஆண்டாதோ எந்தெந்த வாய்க்கால்னு சிறப்பாக செயல்படணும்னு தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.